MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோட மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷால்.
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குது, எப்படி பாக்குறீங்க?
இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடுதல்னு வள்ளுவர் வாக்குக்கு இணங்க ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து அமித்ஷா இதை பண்ணியிருக்கிறாரு.
ம் ம்
அமித்ஷாவோட பெற்று இதுதான் சிஏஏங்கிறது.
ம்
சிஏஆல எந்த ஒரு இந்திய முஸ்லீமுக்கும் பாதிப்பு கிடையாது.
ம்
சிஏஆல பார்சி, சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாத்துக்குமே அதில் கெயின் தான். இந்துக்கள் எல்லாத்துக்குமே கெயின் தான். அப்போ இந்துக்களுக்கு ஒரு நன்மை வரக்கூடியதை, அதுவும் ஜோசப் விஜய் கிறிஸ்தவர்களுக்கு நன்மை வரக்கூடியது ஒரு பாஜக எதிர்ப்புன்னு காட்டுறதுக்காக ஒரு பாஜக எதிர்ப்புணர்வு கொண்ட ஒரு நபரால் மக்களவை தேர்தலில் லெட்டர் பேடாக இருந்துக்கிட்டு அசிங்கப்பட்டு இந்த ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்தாரு. இது வந்து உதயநிதி ஸ்டாலின் எடுக்கும்போது யார் வந்தாலும் மோடி இதை விடமாட்டார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை வந்து இவரும் சேர்ந்து எடுக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் நாங்களே ஜெயிப்போம், நீங்கள் சோழியை பார்த்துட்டு போங்க, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லும்போது இவரை வச்சு எதுவுமே இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் முடிச்சு கட்டிட்டார் அந்த மக்களவை தேர்தலில். வேற வேற வழி இல்லாமல் இவர் மைக்குக்கு விளம்பரம் போட்டார். இன்னும் விஜய் வந்து தெளிவாக இருக்கணும். இந்த ஒய்க்க இதை ஏற்றுக்கிட்டு உங்களால் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அதுதான் நீங்கள் ஒரு வேளையில் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்குள்ள ஒரு சூழல் இருந்திருக்கும்னா 2024 நீங்கள் கேண்டிடேட் போட்டிருப்பீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பலன் நினைக்க தெரிஞ்சிருக்கும். நான் பலன் நிரூபிக்காத விஜய் என்ன நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார், விஜய் எல்லாமே 0% இருக்காங்க.
ம் ம்
26ல தான் பெர்சன்டேஜ் தெரியும்னு நம்ம சொன்னோம். நீங்கள் 24லேயே உங்கள் பெர்சன்டேஜ் தெரிஞ்சிருக்கும்னா கண்டிப்பாக மோடிக்கு ஒரு வேளையில் என்டிஏ சீட்டு அங்கே தர்மபுரி ஒரு சில சீட்டுகள் வந்து மோடிக்கு வந்து வெற்றி கோட்டுக்குள்ளே வந்திருக்கலாம்.
ம்
அது வந்து வந்துடக்கூடாதுன்னு தான் கட்சி ஆரம்பிச்சும் லெட்டர் பேடாக இருந்துட்டாங்க.
ம்
என்றாலும் இவர் இந்த மூவ் பண்ணியிருக்கிறாருன்னு தெரியுது. என்றால் தொடர்ந்து நாம ஒன்றை விஜய்க்கு சொல்லிட்டு இருந்தோம், நீங்கள் பலத்தை நிரூபிங்க, 29ல மோடி கூட வரலான்னு சொன்னீங்க.
ம் ம்
கூட்டி கழிச்சு பாருங்க, டெல்லி இதுக்கும் அவருக்கு எதிராக இடி அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இது பண்ணாண்டாம். பலம் நிரூபிச்சா 29ல மோடிக்கு பயன்படுவார்.
ம் ம்
இதுதான் நம்மளோட கான்செப்ட். எத்தனை இதில் கடைசியாக சொல்லியிருப்பேன் நான், பலம் நிரூபிக்காம டகால்டி ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு மோசடி பண்றதான் நம்ம எதுக்குறோம்.
ம் ம்
அந்த உள்ளாட்சி தேர்தல் மோசடியை நம்ம எதிர்த்தோம். 234 தொகுதியிலையும் வறுமை ஒழிப்பு தினம் நடத்தணும்னு 35 தொகுதியில மட்டும் அன்னதானம் போட்டுக்கிட்டு ஃப்ராடு பண்ணதை எதிர்த்தோம். இந்த மாதிரி விக்கிரவாண்டியில் நிற்கிறதுக்கு துணிவில்லை, கமல சீமான் மாதிரி துணிச்சல் இல்லாமல் போலரைசேஷன் 1 இயர் பரையர் போலரைசேஷன் கடையில் தலையை கொடுக்க முடியாமல் அதில் மாட்டிக்கிடுவோமோ சிக்கி கொடுவோமோ அசிங்கப்பட்டுருவோம்னு களத்தை விட்டு ஓடிக்கிட்டு 26 தான் எங்கள் குறின்னு சொன்னதை அந்த அலைக்கு பயந்தவன் கடல்ல இறங்காம போனது மாதிரி விக்கிரவாண்டி விட்டு ஓடுனது தான் நம்ம நக்கல் அடித்தோம். ஈரோடு கிழக்குல நிற்கணும்னு சொன்னோம், அவர் நிற்காதது தான் நம்ம நக்கல் அடித்தோம். சீமான் அஜித் என்ன பைக்கு, சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் எல்லாம் ஒன்றும் இல்லைன்னு காட்டிக்கிட்டு தான் அந்த எலெக்ஷனை இல்லை ஓட்டு எடுத்திருக்காரு. நல்ல ஓட்டு, சீமானுக்கு எடுத்த ஓட்டு அது தமிழக அளவில் அவருக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஓட்டு தான்.
ம்.
அந்த 16 தமிழக அளவில் குறையாம வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஸோ இதைத்தான் நம்ம வந்து நக்கல் அடிச்சோமே தவிர, விஜய் ஒரு பலத்தை நிரூபிச்சா 29ல நாமே அவருக்கு ஒரு நல்ல வழி காட்டுறோம்னு சொன்னோம்.
ம்.
அந்த நம்மளோட கருத்தின் அடிப்படையில் தான் அன்னைக்கு ஒய் கேட்டகரி இது கொடுத்துருக்கு. நாம அதில் டைரக்டா விஜய்க்கு கொடுங்கலாம் ஒன்றும் சொல்லலை, நமக்கு அதில் எந்த இதுவும் இல்லை.
ம்.
பட் நம்ம மைண்ட் செட்டு இவர் பலத்தை 26ல நிரிச்சா 29ல மோடிக்கு பயன்படுவாருங்க தான் நம்ம பேசணும், மேலிடத்துல தெரிவித்தோம், எல்லாமே நம்ம பண்ணோம்.
ம்.
அது விஜய் தரப்புக்குமே அது புரியும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு ஒய் கேட்டகரி இது கொடுத்துருக்குது என்னன்னா, தைரியமாக நின்று பலத்தை நிரூபிங்க, பலத்தை நிரூபிச்சுட்டு 29ல கூட்டணிக்கு வாங்க. அது வந்து ஹோம் மினிஸ்ட்ரி அந்த இண்டிகேஷனை கொடுத்துருக்காங்க. இவர் பலம் நிரூபிக்கிறதா இவரோட கடமைங்கிறதா நம்ம கருத்து.
ம். ம்.
பலத்தை நிரூபிக்காம எடப்பாடி கூட போனாருன்னா தெருவும் திண்ணியமாயிருவாரு, அது வியாபார அரசியல் பண்ண வந்துட்டாரு. பலம் நிரூபிக்காத ஒருத்தருக்கு தன் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, தன் கையில வராத ஓட்டை ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. பவன் கல்யாண் 14ல ஆந்திர பிரிவினை ஏற்று பிரச்சாரம் பண்ணாரு, 19ல 7% வாக்கெடுத்தாரு, 24ல கூட்டணி சேர்ந்து டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. நீங்க 14ஐயும் 19ஐயும் மறந்துகிட்டு எடுத்த எடுப்பிலே டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிரலாம்னு சொன்னா அங்க நாயுடு 40% இருந்தாரு, இங்க எடப்பாடி 20% தான் இருக்காரு. நீங்க பலம் நிரூபிக்காதவரா இருக்கிறீங்க.
ம்.
அந்த கம்பேரிசனே பொருந்தாது. கிணற்று தவளைகள், இருட்டில் இருக்கக்கூடியவங்க, விவரம் தெரியாம டேட்டா இல்லாம தமிழ்நாட்டுல பவன் கல்யாண் பேசிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
பவன் கல்யாணா மாறலாம். 19க்கு முந்தின பவன் கல்யாண் இவர் வந்து 26ல வாக்க நிரூபிச்சிட்டாருன்னா 29ல அது இவருக்கு பயன்படும். ஸோ ஒய் கேட்டகரி இது வந்து நம்மளோட எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் இது கிடைச்சிருக்கிறது, நமக்கு மகிழ்ச்சி தான். அதே வேளையில விஜயும் சந்தையில விலை போற மாதிரி எடப்பாடி கிட்ட விலை போகாம தன் பலத்தை மக்களை நம்பி நிரூபிக்கிறது கூடிய வேலையை செய்வாருன்னு நம்புறோம்.
ம். பிரசாந்த் கிஷோர் அவர்களோடு கைகோர்த்திருக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். விஜய் அவர்களை வந்து சந்தித்து விட்டு போனதாக தகவல். எப்படி பாக்குறீங்க?
நல்ல விஷயம் தானே, ஒருத்தர் கட்சி வளர்றதுக்கு இது பண்றாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோர் இவர் கூட அக்ரிமெண்ட் வைப்பார் நான் நினைக்கலங்க.
ஏன்?
எனக்கு அதுல டவுட் இருக்கு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் ஏற்கனவே விஜயை காலி பண்ணி வச்சிருக்காங்க, சுத்தமா காலி பண்ணி வச்சிருக்காங்க.
எப்படி?
நீங்க கட்சி ஆரம்பிச்சா 24க்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே, மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு டூர் அடிச்சு 39 கேண்டிடேட்டை போட்டிருக்கணும். கமல்ஹாசன் போட்டு டிவி பெட்டியை உடைச்சி மக்களவைத் தேர்தலே 3.7 எடுத்தார்ல, நீங்க அந்த மக்களவைத் தேர்தலையே சந்திச்சிருக்கணும்.
மக்களவைத் தேர்தலில் உங்களை ஒரு ஆளே இல்லைன்னு உதயநிதி ஸ்டாலின் 39 திமுக கூட்டணி எம்பி கிட்டையும் விஜய் ஒரு ஆளாட்டே காட்டக்கூடாது, விஜயெல்லாம் நத்திங்னு காட்டி நம்ம எவ்வளோ ஓட்டு எடுக்கிறோமோ அதை எடுத்தா போதும். நம்ம ரஜினிகாந்த் ஒரு கட்சிக்கு ஆதரிச்சா ரஜினிங்களை ஆதரிக்கிறார் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த கதையே இல்லாம ஒரு திமுக அணி எம்பி கூட இவர் சிஏ எதிர்ப்பை ஒரு பொருட்டாவே நினைக்கல. அது கிளியர் கட்டா 47% வாக்கு வந்து விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு காட்டி தான் அவங்க எடுத்தாங்க. இவர் வேற கடைவிரித்தேன் கொள்வாருன்னு மைக் படத்தெல்லாம் போட்டு விளம்பரம் காட்டி அதெல்லாமோ பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ நீங்க அந்த 24 மக்களவைத் தேர்தலில் களத்துக்குள்ள நின்று இருக்கணும். அதைத்தான் பிரசாந்த் கிஷோர் எதிர்பார்க்காரு. தப்பான வீக விற்பனர்கள் வந்து லெட்டர் பேடு கட்சியாட்டு 24ல வச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் வந்து விக்கிரவாண்டி களத்துக்குள்ள இறங்கியிருக்கணும். விக்கிரவாண்டி களத்துக்குள்ள எம்ஜிஆர் திண்டுக்கல்ல இறங்கினார்ல, எம்ஜிஆர் வேற, அவர் இன்னொரு கட்சியில இருந்து வந்தாரு, அந்த கம்பாரிசன் பொருந்தாரு. என்றாலும் நீங்க இடைத்தேர்தல் வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பூஸ்டர் தான் கொடுக்கும். திண்டுக்கல்ல எம்ஜிஆர் 55% வாக்கு எடுத்தாரு, அண்ணன் வைகோ இது பெருந்துறையில 25 எடுத்தாரு, தினகரன் 50 எடுத்தாரு. அப்ப இடைத்தேர்தல்னா ஒரு நல்ல ஓட்டை கிடைக்கும். இப்ப பாருங்க, பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சுட்டு 4 இடைத்தேர்தலை கண்டஸ்ட் பண்ணாரு, லெட்டர் பேடா இருக்கல்ல. அப்ப அவருக்கு தெரியும், அவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இது தெரியாத அறகுறை கத்துக்குட்டிங்க வந்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தா சீமான ஹீரோ ஆக்கி விட்டுட்டு போயிட்டீங்களே. எல்லா இடத்திலும் கண்டஸ்ட் பண்ணனால தான் சீமான் வந்து தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தினாரு. இப்போ நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு விக்கிரவாண்டியில நாங்குநேரில் இடைத்தேர்தலில் சீமான் நின்றுருக்காரு, நீங்க நிக்கல. இது நீங்க மக்கள் நல்ல அக்கறை இல்லாத மக்களோடு போய் நிற்காத ஒரு அரசியல்வாதினு உங்களை காட்டிட்டு சீமான் தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தினாரு, உங்களை பலகீனப்படுத்த ஒண்ணுமில்லை, நீங்க நிரூபிக்காதவங்க. அவர் வந்து இப்போ ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை என்டிஏ பலகீனப்படுத்துவார், விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கை பொறுத்தவரை அதிமுக எடப்பாடி பலகீனப்படுத்துவார். அப்ப இப்படி ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் போது நீங்க இந்த வாய்ப்பை நழுவ விட்டுட்டீங்களே, யார் சொல்லி இதை நழுவ விட்டீங்கன்னு பிரசாந்த் கிஷோர் கேட்டிருக்காரு. பிரசாந்த் கிஷோர் கேட்டது நியாயமானது, சரியானது. விஜய் இதுல வந்து தப்பு தப்பா வியூகம் வச்சுதான் போயிருக்கிறாரு. அப்புறம் உங்கள்கிட்ட 234 கேண்டிடேட் இல்லை, பொட்டன்ஷியல் ஆட்கள் இல்லை, பார்த்துக்கிடுங்கிறதுன்னு சொல்லிட்டார்.
ம்.
எல்லாமே விஜய்க்கு தெரியும், விஜய் தெரியாதவர் இல்லை, தெரியாத மாதிரி நடிப்பார். But our he knows very things very well.
ம்.
நான் விஜய் வந்து டம்மி அதுலாம் பார்க்கல, டம்மி மாதிரி நடிச்சிட்டு இருப்பாரே தவிர நம்ம அவருக்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லான்னு தெரியும். புஸ்ஸி ஆனந்தை மீறி போறதுல ஒன்றும் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் நம்ம கூட இருப்பார். புஸ்ஸி ஆனந்தை மீறி நம்ம போகணும்னா நமக்கு டைம் செலவழிக்கணும், ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஆட்களை பார்க்கணும். அது என்னத்துக்கு நேரத்தை செலவழிச்சுட்டு புஸ்ஸி ஆனந்த் நம்மளை மீறியா போயிட போறாருன்னு புஸ்ஸி ஆனந்த் அலோவ் பண்றாரு. அப்போ ஆர்கனைசேஷன்னா புஸ்ஸி ஆனந்த் தான். ஸ்ட்ராட்டஜியில் ஒருத்தர்கிட்ட கேட்டது தான் அவர் சொதப்பி வச்சுக்கிட்டாரு.
ம்.
அவர் விஜயை வந்து கூட்டணி ஆட்சி ஆட்கள் வருவாங்களான்னு சொல்லலாமா இந்த வார்த்தை? அப்போ இன்னைக்கு உங்களுக்கு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் எடுத்துடுங்க, அவர் எதுவுமே சொல்லலை, கூட்டணி ஆட்சி அதெல்லாம் சொல்லலை, வெற்றிடம் இருக்குன்னு சொன்னாரு. அவர் களத்தை விட்டு விலகி போறது வர திருநாவுக்கரசு அவரை காட்டி எம்பி சீட்டு 10 வாங்கினார். தமிழ்நாடே தெரியும், முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும். நான் ஒரு டிவியில் இன்டர்வியூ இருக்கும்போதே அந்த நெறியாளர்கிட்ட அவர் ஃபோனின்ல வந்தார். ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அவரை பார்த்துட்டு தான் நாங்கள் முடிவெடுப்போம்னாரு. 10 சீட்டு திமுக அணியில் அவர் தெளிவாக வாங்கிட்டார். இவர் லாஸ்ட் மினிட்ல ரஜினி கட்சி ஆரம்பிச்சு அதில் போயிடுவாரோ, காங்கிரஸை கொண்டு போயிடுவாரோன்னு வாங்கிட்டார்.
ம்.
தினகரன் ரஜினிகாந்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து களமாடினார். சந்திச்சாங்க, தெளிவாக சந்திச்சாங்க. ஏற்கனவே பயில்வான் ரங்கநாதன் போன்றவங்கள்ட்டெல்லாம் தெரியும், ஏற்கனவே ரஜினி வந்து தங்களுடைய அரசியல் மூவுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருப்பாருங்க அடிப்படையில் முன்னாடியே சந்திச்சாங்க. இந்த 5.5 எடுத்த பிறகும் தினகரன் வந்து அதை இது பண்ணாப்புல. அடுத்து திருமாவளவன் திருநாவுக்கரசு வீட்டில் நின்று ரஜினியை காட்டி ஒரு இதை பண்ணலான்னு நினைச்சாப்புல.
ம்.
அடுத்து கமலஹாசன், நான் தான் கமலஹாசனை போய் பார்த்தேன், ஸ்டில்லெல்லாம் வந்து அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டு. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் 3.7% வாக்கு எடுத்திருக்கீங்க, உங்கள் நண்பர் ரஜினிகாந்த் அவரை நீங்கள் கருணாநிதி ஜெயலலிதா கலைஞர் புரட்சி தலைவிக்கு இணையான ஒரு 30% வாக்கு பலம் உள்ள ஒரு ஆட்டு ப்ரொஜெக்ட் பண்ணுங்க.
ம்.
அதுக்கு நீங்கள் வந்து ஒரு 30 சீட்டு நீங்கள் உங்களுக்கு செல்வாக்கான சீட்டை எடுத்துக்கிடுங்க, தினகரனுக்கு ஒரு 40-45 இந்த மாதிரி ஒரு இது பண்ணி ரஜினியை வந்து கலைஞர் புரட்சி தலைவிக்கு இணையான ஆளுன்னு ஒரு ப்ரொமோஷன் பண்ணணும், மார்க்கெட்டிங் பண்ணணும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் அப்படி பிக்சர் கொண்டு வந்துடலான்னு ஒரு பிரிமா பேசி கொண்டு போனோம். அதுக்கு முகாந்திரம் இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டு ஒரு சிலர் காய் நகர்த்தினாங்க. அதில் வந்து கமல்ஹாசன் உடனே நான் இதை சொன்னதும் அவருக்கு ஈகோ டச் ஆகிட்டு, தப்பு இல்லை, என் நண்பங்கிட்ட நான் பேசுகிறேன்ட்டார். அப்போ என்ன சொல்றாருன்னா, நீ சொல்லக்கூடிய 30 சீட்டு எனக்கு ஒன்றும் ஏற்றுக்க மாட்டேன், 60-40. அப்போ அங்கேயே சிக்கல் வருது. நம்ம நல்லெண்ணத்தில் அவருக்கு உங்களுக்கு டிஎம்கே சீட்டு தரமாட்டான் அவன், அவர்கள் வந்து 239க்கு 38 எம்பி சீட்டு ஜெயித்துட்டாங்க, நீங்கள் 3.7 எடுத்திருக்கீங்க, இதை ரஜினியை மையமாக வச்சு பயன்படுத்தலாம்னு அவர் அதை ஏற்றுக்கல. சரி, ராமதாஸுக்கிட்ட நம்ம போகலை, போனாலும் அவர் ஏற்றுக்க மாட்டார். அப்போ இந்த தேரி நான் ப்ரொமோட் பண்ணினேன், என்கிட்ட இருந்து காப்பி அடிச்சு இந்த தேரியை விஜய்க்கு போட்டா சீமான் வெளி உலகத்துக்கு தெரியாம சீமானை நிறைய தடவை பார்த்துருக்கிறாரு. ஏன் தேமுதிக பொதுச் செயலாளர் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய துணைவியார் பிரேமலதா அம்மையார் இவங்களையும் நிறைய முறை பார்த்துருக்கிறாரு. அப்போ வெளி உலகத்துக்கு தெரியாம இவங்களை பார்த்துட்டா வெளி உலகத்துல விஜயை பெரிய ஆள் ஆக்கிடுவாங்கன்னு அரசியல் தலைவர்களை நினைச்சு ஏமாந்து ஒரு சிலர் அட்வைஸ்ல சீமானை பார்த்திருக்காரு, பிரேமலதா விஜயகாந்த் அம்மையாரை பார்த்திருக்காரு, எல்லாமே நடந்திருக்கு. இதுல சீமான் ஒரே அடியை அடிச்சுட்டாரு. தம்பி நீ எனக்கு பின்னாடி வந்து வந்தா உட்காரு, 30 சீட்டு தரேன்ட்டாரு. பல நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணி வரமாட்டாங்க தம்பி. விஜயகாந்தாவது 8-10% வாக்கு எடுத்தாரு, இந்த மக்கள் நல கூட்டணி ஒன்று போச்சு, உங்க கூட யாரும் வரமாட்டாருன்னு சொன்னாங்க. அது இன்னைக்கும் ஸ்டாண்டிங்கா இருக்கா இல்லையா? அடுத்தால பிரேமலதா அம்மையார் ஒன்றும் சொல்லலை, இனிமேல் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். ஆனா விஜய பிரபாகரன் கேப்டன் 10-12% வாக்கு எடுத்தாரு, நாங்க பலம் நிரூபிச்சவங்க, விஜய் பலம் நிரூபிக்காதவர்னு சொல்லிட்டாப்புல. இன்னைக்கு ஓபிஎஸ் பலம் நிரூபிக்காதவர் விஜய்னு சொல்லிட்டாப்புல. பாஜக அண்ணாமலை பலம் நிரூபிக்காதவர் விஜய்னு சொல்லிட்டாப்புல. இப்படி யாராவது ரஜினிய பலம் நிரூபிக்காதவர்னு தினகரன் சொன்னாரா, கமலஹாசன் சொன்னாரா, டாக்டர் ராமதாஸ் சொன்னாரா? திருமாவளவன் சொன்னாரா? ஏன்னா எல்லாருமே ரஜினி கூட்டணி எதிர்பார்த்தாங்க. அல்லது ரஜினியை காட்டி திமுக அண்ணா திமுக கிட்ட தங்கள் பேர வலிமையை உயர்த்திக்கிடலாம்னு நினைச்சாங்க. விஜயை காட்டி யாராவது பேர வலிமையை உயர்த்த நினைக்கிறாங்களா? ஏன் கிருஷ்ணசாமி கூட நினைக்கலையே, சேக்கு தமிழரசன் கூட நினைக்கலையே.
ம்.
அப்ப நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லி யாருமே உங்களை கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை தானே. அப்ப எல்லாத்துக்கும் தெரியும்ல, நீங்க வந்து தலைவா பட பிரச்சனையில ஐயோ அது விஜய பெரிய ஹீரோவாட்டு காட்டக்கூடியவங்களெல்லாம் நினைச்சு அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாற்றம்மா. தப்பு இல்லை, உங்களுக்கு ஜெயலலிதாட்ட மோத முடியாது. தப்பு இல்லை, நீங்க உங்க ஸ்டேச்சருக்கு ஜெயலலிதாட்ட மோத முடியாது. அப்ப நீங்க உங்களோட தொழில் அந்த அம்மையார் பண்ணதான் தப்பு. ஒருத்தர் தொழிலை கெடுக்க கூடாது. தொழிலை கெடுக்கிறத நம்ம எல்லாம் உடன்பாடு கிடையாது. ஆனா அன்னைக்கு நான் அந்த அந்த இதுல தெளிவாக தான் இருந்தேன். ஜெயலலிதா பண்ணது அநீதி. பட் ஒரு ஹீரோவா இருந்து நீங்க ஜெயலலிதாட்ட கெஞ்ச தானே செய்தீங்க. நீங்க இதை பெரிய இது மாதிரி ஆச்சு பூச்சின்னு சொல்லிக்கிட்டு உலகமே தெரியாத மாதிரி பூனை கண்ணை மூடுனா பூலகம் இருண்டு போன மாதிரி நடக்கக்கூடியவங்கெல்லாம் இன்னொரு தடவை நடிச்சு காட்டுறேன். அம்மா தாயே உலகத்தை காக்கும் ரட்சகியே என்னையும் காப்பாத்தம்மா. சரி, ஜெயலலிதாட்ட கேட்டாலாவது பரவாயில்ல. இந்த எட்டு கட்ட எட்டு கட்ட அடியாள்கள்ட்ட எல்லாம் போய் நின்றுகிட்டு என்னெல்லாம் நீங்க பலகீனமாகி இதா இருந்தீங்க. அதுக்கு பிறகு நீங்க மோடியை போய் பார்த்தீங்க. சீமானை பயன்படுத்தி 6% ஓட்டு ஜெயலலிதா எடுத்துட்டாங்கிறது எடப்பாடிக்கு தெரியாதா? ஜெயலலிதா கூட இருந்த எடப்பாடிக்கு தெரியாதா? ஈழ பிரச்சனை மையமா வச்சு 37 39 45 ஆயிட்டுன்னு விஜயால ஒன்றும் பண்ண முடியல, விஜய்க்கு வேல்யூ இல்லைன்னு. சரி, அடுத்தால 2021 சீமான் எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, உன்னை என் தம்பின்னு சொல்றதுக்கே கேவலமா இருக்கு, இவ்வளவு கோலத்தனமா இருக்கிறேன்னு அடிச்சாரு. 3.8 6.8 உயர்த்திட்டார். இத்தனைக்கும் கமலஹாசன் சர்க்கார் படத்துல நியாயமா உண்மையா விஜய் படம் பாதிக்கப்பட்டதுக்கு கடுமையா குரல் கொடுத்தாரு. நண்பர் பிரியன்லாம் அரை சீற்றம் கடுமையா சீற்றம் அடைஞ்சாரு. விஜய் சாஃப்ட் டார்கெட்னு அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்எம் கூட இருந்தாருன்னு நினைக்கிறேன், அடிச்சு தகர்த்துட்டாங்க. அப்போ அதுக்கு பிறகு வந்து சீமான் உங்களை நக்கல் அடிச்சு வாக்கு வங்கியை உயர்றாரு. நீங்க வந்து எதுவும் செய்ய முடியாத ஒரு பரிதாப நிலைமையில இருந்தீங்க. இதுக்கு அடுத்தபடியா உங்களுக்கு வந்து கிடைச்ச ஒரே கிரெடிட்டு சீமான் வந்து என் தம்பி எனக்காக மைக் படம் போட்டிருக்காருன்னு சொன்னதுதான் ஒரே கிரெடிட். சீமானை ஒத்துக்கிட்டதுனால 6.8ல இருந்து 8.2க்கு போன சீமானோட வாக்குல 1.4% சீமான் உயர்த்தினதுல விஜய்க்கு பங்கு இருக்கு. அது நான் பங்கு கொடுக்காம இருக்க முடியாது. ஏன்னா அதோட உரிமையாளரான சீமானே என் தம்பி என்னதான் ஆதரிக்கிறாருங்கிறத, என் தம்பி என்ன ஆதரிச்சா மற்றவங்களுக்கு என்னங்கிறதெல்லாம் பேசிட்டார். இத்தனைக்கும் சீமான் அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கோம்னா மறைமுகமா வந்து பார்த்துட்டு போகக்கூடிய விஜயை கமிட் பண்ண வச்சிருக்கணும். அவர் வந்து நான் நாம் தமிழர் தான் ஆதரிக்கணும், அவரை கமிட் பண்ண வச்சிருக்கணும். அது கமிட் பண்ணாமலே வந்து சீமான் பண்ணது மட்டும்தான் அந்த 1.4% வாக்கு உயர்ந்ததுல விஜய்க்கு பங்கு. ரொம்ப நேர்மையா நடுநிலைமையா நியாயத்தை தான் பேசுவோம். சீமானே அதை ஒத்துக்கிட்ட போது நம்ம அதை வந்து மறுத்து பேசக்கூடாது. அதற்கு பிறகு மக்களவை தேர்தல் முடிஞ்ச பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல நடுநிலைன்னு சொன்னீங்க. நடுநிலைன்னு சொன்ன பிறகு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தீங்க. நோட்டாவுக்கு பெருசா கூடுனீங்க, நோட்டாவுக்கு குறைஞ்சு போச்சு. ஈரோடு கிழக்குல உங்களை யாருமே மதிக்கல. பரந்தூர் மாநிலத்தை போறோம் 74% வாக்கு எடுத்துட்டாரு. அப்போ பலன் நிரூபிக்காத உங்களை யாரும் ரஜினிகாந்தை மதிச்ச மாதிரி மதிக்க போறதில்லை. ரஜினிகாந்த மோடி நேர்ல வந்து பார்த்தாரு. நீங்க அதே மோடியை கோயம்புத்தூர்ல போய் பார்த்தீங்க. இந்த வித்தியாசம் 14 வருஷம்னாலும் சரி, இன்னும் 10 வருஷம் கூடுனாலும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய அந்த ஸ்டேச்சர்ல கொஞ்சம் மார்க்கெட்டிங் ரேஞ்சு கூட்டிட்டு ஆன்டி மோடி பண்ணி கொஞ்சம் எதிர்ப்பு பாஜக எதிர்ப்பாளர்கள் மூலமா ஒரு ரேஞ்சை கூட்டிட்டீங்க. மெர்சல் படத்துல இருந்து அதெல்லாம் கொஞ்சம் ஆன்டி பிஜேபி பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கிறிஸ்டின்ஸ் எல்லாம் அவங்க படத்தை ரிப்பீட் பண்ணி பார்க்குறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு மினிமம் கேரண்டி ஏற்றி விட்டுட்டு நான் மறுக்க வரல. ஆனா அந்த இது வந்து உங்களுக்கு அரசியல் அந்தஸ்தை ஏன் கொடுக்கலன்னா, நீங்க ஜெயலலிதா 14 உங்களை காலி பண்ணது, 20 அது அப்புறம் ஜெயலலிதா மரணம் அடைகிறதுல நீங்க அரசியலே பேசலீங்க. இங்க 14ல ஜெயலலிதா உங்களை காலி பண்ணும் பிறகு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க விஜய். அப்புறம் மரணம் வர விஜய் அரசியலே பேசலல்ல. அப்போ நீங்க வந்து ரஜினி மாதிரி உங்களை ப்ரொமோட் பண்ணது தவறு. புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொள்ளக்கூடாது, அது தப்பு. நிரூபிக்கப்பட்டுட்டு இல்லையா அது. அதுக்கு அடுத்தபடியா எடப்பாடி உங்களுக்கு சீட்டு தருவார்னு எதிர்பார்க்கறதும் தப்பு. அது எடப்பாடி ஒன்றும் ஏமாளி கிடையாது. பாருங்க இப்ப எப்படி நிற்கிறாரு, தன்னை நிரூபிக்கிறதுக்கு தன்னை முன்னிலைப்படுத்தி தான் நிற்பாரு. நான் புல் டவுன் பண்றோம், அது ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டுன்னு பலன் இல்லாத ஜாதிகள்கிட்ட நம்ம எல்லா ஜாதி சங்கள்கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இன்னும் விகரசா போய் அடிப்போம், விட்டுட்டு போகக்கூடிய வகை இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஐயாவும் மிதுன் பழனிசாமி ஐயாவும் புரிஞ்சுக்கணும், விட்டுட்டு போகக்கூடியவங்க அல்ல. நம்மளும் அந்த இடத்துக்குள்ள விஜயை வந்து அம்பேத்கர் சொல்றாரு ஐடென்டிஃபை த எனிமின்னு. எடப்பாடி பழனிசாமி ஐடென்டிஃபை பண்ணியாச்சு எனிமின்னு. இப்போ இந்த அல்ற சில்லறைகள் நம்மளை இழுத்து விட்டு விஜயும் தேவையில்லாம தட்டதுக்கு உள்ள வேலையை பண்றாங்க. நம்ம அதுக்குள்ள விரும்பி போகலை. என்றாலும் அது தொடர்பான உண்மைகளை நம்ம சொல்லி ஆகணும். அதனாலதான் கடைசி கட்டமா நம்ம என்ன சொன்னோம்னா, பலத்தை நிரூபிச்சா 29ல உங்களுக்கு வாய்ப்பு வரும், நம்மளே அந்த வாய்ப்பை தருவோங்கிறத சொல்லியிருந்தோம். அதை இன்னைக்கு என்டார்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒய் கேட்டகரி ப்ரொடெக்ஷன் விஜய்க்கு கிடைச்சிருக்குது. புரிஞ்சுக்கிடுங்க, இந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்ததே பலத்தை நிரூபிச்சு 29ல மோடி தலைமையில கூட்டணி வர்றதுக்கு தான். ஸோ விஜயை வந்து பல நிரூபிக்காத விஜய் பல நிரூபிக்கிறதுக்கு இந்த ஒய் கேட்டகரி பாதுகாப்பு. நீங்க இதை வச்சுக்கிட்டு எடப்பாடி கிட்ட போனீங்கன்னா அரசியலும் போயிரும், சினிமாவும் போயிரும், ஜானகி சிவாஜி ஆதரிச்ச மாதிரி போயிரும், ஜானகி சிவாஜி ஆதரிச்ச மாதிரி போயிரும். நல்லதுக்கு சொல்றோம், சகாதேவ மாதிரி சொல்றோம். இந்த கேட்டகரி ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். இதை வச்சுக்கிடுங்க, பலன் நிரூபிக்கிறதுக்கு இதை பயன்படுத்துங்க. இன்னும் காலம் கெட்டு போகல, வீக்காக தான் இருக்கிறீங்க, கேண்டிடேட் இல்லை, வெயிட்டான ஆட்கள் இல்லை.
பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு 20% வரைக்கும் ஓட்டு இருக்குன்றாரு.
அது சொன்னதாட்டு பொய் சொல்லி விடுறாரு ஜான் ஆரோக்கியசாமி. அது ஜான் ஆரோக்கியசாமிக்கே ரீல், கலர் கலரா ரீல் விடுவதில் ஜான் ஆரோக்கியசாமி வல்லவர். ரீல் மன்னன் ஜான் ஆரோக்கியசாமியை சில ஊடகவியலாளர்கள் நம்புகிறார்கள். அது பொய். டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் உண்மையாச்சா ஐயா? குஷ்பு பதவியை ராஜினாமா செய்வது விஜய் கட்சியில் சேர்வதற்கு உண்மையாச்சா? செஞ்சி ராமச்சந்திரன் சேர்கிறார் உண்மையாச்சா? நானே மறந்து போனேன் இவங்க விட்ட ரீல் எல்லாம். ஒவ்வொரு படங்களும் வரும்போது இவங்க கலர் கலரா டன் டன்னா ரீல் விடுறதுக்கு அளவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ரீல் தான் பிகே பயன்படுத்தி இவங்க விட்டது. நம்மளும் அது பூமிகார் பாண்டேயா ஜெய்ஸ்வால் நாடாரான்னு வேற சவால் விட்டு தள்ளிட்டோம். அது இப்பதான் தெரியுது அது பொய் ரீலு. அவர் எதுவுமே அந்த அவர் பூமிகார் பிராமினோ வெறும் பிராமினோ பூமிகார் பிராமினோ நமக்கு தெரியாது. ஆனா அவர் அப்படி ஒன்றும் சொல்லலைன்னு இப்பதான் நம்ம கிட்ட சோர்ஸ்ல சொன்னாங்க. இது அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீங்க, கேவலப்படுத்தி வச்சிருக்கிறீங்க, தப்பு தப்பா ஸ்ட்ராட்டஜி பண்ணி வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி விழிச்சிட்டு 214 போட்டு ஒரு நல்ல ஓட்டு எடுங்கன்னு சொல்லிட்டு போனதா தகவல். 214 கேண்டிடேட் போட்டு நல்ல ஓட்டு எடுத்தா 29 ஒரு எதிர்காலம் இருக்கு. அது நம்மளே அதை செய்யறங்கிறத இப்போ இல்லை, விஜயை கடுமையாக விமர்சிக்கும் போது கூட இந்த லிவரேஜை விஜய் கொடுத்து தான் நம்ம சொன்னோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு ஒய் கேட்டகரி செக்யூரிட்டி வந்ததுன்னா நமக்கு மகிழ்ச்சி தான். இனிமேலாத புரிஞ்சுக்கிட்டு 26ல பலத்தை நிறுத்தி 29ல ஒரு பிளேயர் ஆகுங்க. பலன் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எங்க போனாலும் அது அது வந்து உங்களுக்கு பலன் தராது. அது உங்க கையில வராத ஓட்டை யாருக்கும் நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நீங்க இல்ல, யாருமே அதை செய்ய முடியாது. ரஜினியை நான் 50% சொன்னேன், அதை சொன்னான்னு சொன்னா ரஜினிக்குள்ள மெரிட்டும் உங்களுக்குள்ள டிமெரிட்டும் இப்போ புரிஞ்சிருக்கும். அது இப்போ அந்த வெள்ள தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கும். இன்னும் நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது கூட உங்ககிட்ட மந்திரி பதவி வாங்குறதுக்கு ஒரு சேக்கு தமிழரசன் ஒரு கிருஷ்ணசாமி கூட வரல, 0.25% வாக்கெடுத்த ஒருத்தர் கூட வரல. ரஜினியை வந்து ஒவ்வொரு கட்சியும் எப்படி ஏற்றுக்கிட்ட தயாரா இருந்தாங்கிறத நீங்களே கண்ணெதிராக எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த களம் நீங்க விஜயகாந்த் கமல்ஹாசனை மாதிரி பலத்தை நிரூபிங்க. 29ல நீங்க சாதிக்கலாம், 26ல பலத்தை நிரூபிங்க. அதற்கான இண்டிகேஷனை இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. Really we are happy.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து. நன்றி சார்.
நன்றி.